Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் எப்படி உங்கள் உறவை வந்து தக்க வச்சுக்கிறது, அந்த உறவை வந்து எப்படி ஹெல்த்தியாக எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த ஒரு உறவாக இருந்தாலும், குறிப்பாக ஒரு ரொமான்டிக் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கீங்க, ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அதில் அன்பும் நம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அன்பு, நம்பிக்கை இது ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த ரிலேஷன்ஷிப் லாங் டேர்முக்கு இருக்கும். ஸோ இந்த அன்பு, நம்பிக்கை இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று குறையுது இல்லை ரெண்டுமே குறையுது அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கும். அப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கும் பொழுது பேச்சு வந்து குறைஞ்சிரும், இடைவெளி அதிகமாயிடும். ஸோ பிரிவுகளை தான் இது கொண்டு போய் முடியும். இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ஸ்மூத்தாக ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துகிட்டு போகணும்னா ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அன்பு, நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா இது இன்னும் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட். ஏன்னா ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கும் பொழுதே நிறைய பிரச்சனைகள், நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படுறது ரெகுலரான தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதே லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அப்படின்றது இன்னும் கூடுதலாக இருக்கும். ஏன்னா அவங்க அங்கே என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இங்கே என்ன மனநிலையில் இருக்கீங்க, என்ன கோத்ரூ பண்ணிட்டு இருக்கீங்க, என்னெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் ஒரு ஐடியா இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பை எப்படி நீங்கள் ஹெல்த்தியாக எடுத்துகிட்டு போகணும், அதுக்கு என்னென்ன நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை, உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் உங்களுடைய ஆசைகளையும் நீங்கள் வெளிப்படையாக சொல்லணும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பார்ட்னருக்கும் இதே விதி தான். அவங்களும் வந்து உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் உங்களுடைய அவங்களும் வந்து அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் ஆசைகளையும் உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்கிறவங்களா இருக்கணும். அப்போதான் ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் வந்து சரியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும், எந்த ஆசைகள் இருந்தாலும், எந்த சந்தேகம் இருந்தாலும் அதை நீங்கள் ஒரு மரியாதையான ஒரு முறையில வெளிப்படையா அவங்க கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்றது அவசியமான ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கு அப்படின்னா நிறைய கப்புள்ஸ் வந்துட்டு ஒன்று அதுக்கப்புறம் வந்து பேசுறதையே நிறுத்திடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு திரும்பவும் பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது ரெண்டுமே ஒரு உறவுக்கு ரொம்ப ரொம்ப அன்ஹெல்தியான ஒரு விஷயம். ஸோ உங்களுக்குள்ள எந்த ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டாலும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு அப்படின்னாலும் வெளிப்படையாக அதை பேசி அதை கிளியர் பண்ணி சார்ட் அவுட் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷனை ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது ஒரு டீமாக, எதிரிகளாக பார்த்துக்காம ஒரு டீமாக சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி அதை சார்ட் அவுட் பண்ணி கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பழைய மாதிரி பேசலாம். ஆனால் அதை விட்டுட்டு பேசிக்காமலே இருக்கிறதும் ரொம்ப தவறு. அண்ட் அதை இக்னோர் பண்ணிட்டு அடுத்து என்ன வேற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதும் தவறு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேரம் செலவிடுதல். உங்களுடைய ஒர்க் ஷெடியூல், பிஸி ஷெடியூலில் நீங்கள் வந்து எவ்வளோதான் பிஸியாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் பார்ட்னருக்கு நீங்கள் எதன் மூலியமாக கான்டாக்டில் இருக்கீங்களோ அந்த கான்டாக்ட் ஒரு ஃபோன் காலாக இருக்கலாம், மெசேஜாக இருக்கலாம், அந்த குறிப்பிட்ட நேரத்தை அவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் தரீங்க, அவங்களை நீங்கள் எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது அதில் தான் தெரியும். ஸோ நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நம்ம பார்ட்னர் தானே அப்படின்னு விட்டுடாமல் நீங்கள் கண்டிப்பாக தினம்தோறும் அவங்களுக்கான நேரத்தை செலவிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ணுறது. இந்த சர்ப்ரைஸ் பண்ணுறது அவசியமா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. சர்ப்ரைஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு, உங்களுடைய பார்ட்னருக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க சந்தோஷமாக உங்களுடைய காதலை அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் எப்படி பாசிபிள் அப்படின்னா, உங்களால் முடிந்த வரைக்கும் அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் சென்ட் பண்ண பாருங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் கிஃப்ட் தான் கொடுக்கணும்னு இல்லை, சின்ன சின்ன ஒரு கவிதை மெசேஜாக இருக்கலாம், ஒரு வீடியோவாக இருக்கலாம், ஒரு ஸ்டேட்டஸாக இருக்கலாம். அது கூட அவங்களுடைய it will make their day அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் அவங்களுக்கு பண்ணுறதன் மூலியமா உங்களுடைய உறவை ஹெல்த்தியாக நீங்கள் தக்க வச்சுக்க முடியும். இன்னும் இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.